இன்றைக்கு அரைக்குலா மீன் தான் பொரிச்சிருக்கிறேன். மீனை சுத்தம் செய்து அளவான துண்டுகளாக வெட்டி எடுத்த பிறகு மஞ்சள் தூள், உப்பு, குழம்புத்தூள், கொஞ்சம் தேசி புளி சேர்த்து நன்றாக கலந்து அரை மணித்தியாலம் ஊற விட்ட பிறகு கொஞ்சம் எண்ணெயில் பொரிச்செடுத்திருக்கிறேன். மூடி போட்டு வாறு பொரிச்சிங்களாண்டா நிறைய எண்ணெய் தேவையில்லை. ஒரு பக்கம் பொரிஞ்சு வந்ததும் மற்ற பக்கம் திருப்பி போட்டு நன்றாக பொரிய விட வேணும். வழமை போல் குத்தரிசி சோறு தான் சமைச்சிருந்தேன் நான். தோட்டத்தில் பிடுங்கின பசலிக்கீரையும் மைசூர் பருப்பும் இதோட குழம்புத்தூள் சேர்த்து கறி செய்திருக்கிறேன். மற்றது கொத்தவரங்காயில் வரை செய்திருக்கிறேன். இந்த வரைக்கு சின்ன இறால் கருவாடு சேர்த்திருக்கிறேன். இந்த இறால் கருவாட்டை கூனி கருவாடுன்னு சொல்லுவோம். இவ்வாறு மாசி கருவாடு சேர்த்து வர செய்தீங்களாண்டாலும் அதுவும் நல்ல சுவையாக இருக்கும். இந்த ரெண்டு கறியும் நான் எப்படி சமைச்சேனான்றதை அடுத்த பதிவில் பதிவிடுறேன். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம்.